Hello friends, welcome to our channel Oh My Thagaval. So Las Vegasல நம்ம செமையாக ஃபன் பண்ணிகிட்டு இருக்கோம். Next day of vacation morning எல்லாம் ஏஞ்சி குளிச்சு ரெடி ஆயாச்சு. ஸோ மெயினான ஸ்ட்ரிப்பில் தான் இப்போ நின்றுட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி என்னென்னலாம் ஃபன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
இப்போ நம்ம எக்ஸாக்டாக வந்து ட்ரெஷர் ஐலாண்ட் அப்படிங்கிற ஒரு ஹோட்டலோட வாசலில் தான் நடந்து வந்துட்டே இருக்கோம். இந்த இடத்துக்கு வந்து எல்லாருமே விசிட் பண்ணுறதுக்கான முக்கியமான காரணம் வந்து அதுவும் குழந்தைங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஃபுல்லாகவே வந்து பைரேட்ஸ் தீமில் வந்து கட்டி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த பைரேட் ஷிப்லாம் கூட இங்கே ஃப்ரண்ட்லேயே வந்து நம்ம பார்க்கலாம்.
அங்கே பாரு, பைரேட் ஷிப் பாரு.
Wow. Two pirate ships.
மெயினாக ஆத்விக் பார்க்கணுன்னு சொன்னால், ஸோ அதுக்கு தான் இங்கே வந்ததே. ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ரியல் டைமாக பார்க்குற மாதிரி ஒரு பைரேட் ஷிப்பே வந்து இங்கே வச்சுருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சில ஷோஸ்லாம் கூட வந்து நடத்துவாங்க. இது வந்து அந்த ட்ரெஷர் ஐலாண்டோட ஹோட்டலோட வாசல்லையே தான் இருக்குது. ஸோ that நம்ம ஹோட்டலுக்குள்ளார போகணுன்ட்டுலாம் அவசியம் இல்லை, வெளியிலேருந்தே வந்து நம்ம விசிட்டர்ஸ் வந்து பார்க்கலாம். இது ஆக்சுவலாக சொல்லணும்னா இப்போ டே டைம்னால இந்த மாதிரி ஒரு லுக் அண்ட் ஃபீலில் இருக்குங்க. இதே இப்போ நம்ம நைட் டைம் நல்லா இருட்டி வரும்போது இந்த ஷிப் ஃபுல்லாகவே வந்து பயங்கரமாக வந்து லைட்டிங்ஸ்லாம் போட்டு பார்க்கவே பிரமாதமாக இருக்கும். அடுத்ததாக நம்ம கேப் பிடிச்சிட்டு நெக்ஸ்ட் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஹோட்டலுக்கு தான் போயிட்டுருக்கோம். முக்கியமாக குழந்தைங்களுக்கு வந்து அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ நம்ம போயிட்டு ட்ராவல் பண்ணிட்டு இருக்க இந்த ரோடு தான் வந்து லாஸ் வேகாஸோட த ஃபேமஸான ஸ்ட்ரிப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் வேகஸில் இந்த பர்டிகுலர் ஸ்ட்ரிப் அப்படிங்கிற இந்த ரோடு வந்து அவ்வளோ ஃபேமஸ்னா, இங்கே மட்டுமே வந்து உங்களுக்கு வேர்ல்ட் கிளாஸ்க்கான அத்தனை என்டர்டெயின்மெண்ட் ஸ்பாட்ஸும் கொட்டி இருக்குது. ஃபைனலாக வந்தாச்சுங்க. இப்போ நம்ம வந்திருக்க இடம் வந்து சர்க்கஸ் சர்க்கஸ் அப்படிங்கிற பேரில் இருக்க ஒரு ஹோட்டல் தான். இது வந்து அந்த ஃபேமஸான லாஸ் வேகாஸ் ஸ்ட்ரிப்லேயே தான் அமைஞ்சிருக்கு. இதான் ஹோட்டலோட மெயின் என்ட்ரன்ஸ். ஸோ பார்க்கவே பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குது. இங்கே வேகஸில் எப்படின்னா ஒவ்வொரு ஹோட்டலுமே ஒவ்வொரு தீமில் வந்து பிரமாதமாக கட்டி வச்சுருப்பாங்க. அதுவும் இந்த சர்க்கஸ் சர்க்கஸ் அப்படிங்கிற ஹோட்டல் வந்து பேருக்கு தகுந்த மாதிரியே குழந்தைங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் உள்ளே போயிட்டுருக்கு. ஸோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு தான் நம்மளுமே இப்போ வந்திருக்கோம். ஆனால் ஒன்றே ஒன்று என்னென்னா, இங்கே வேகஸை பொறுத்த வரைக்கும் எந்த ஹோட்டல் நம்ம வந்து விசிட் பண்ணாலும் லாபியை தாண்டி என்ட்ரன்ஸ் தாண்டி வந்தாலே ஃபுல்லாக வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் கசினோ தாங்க வச்சுருப்பாங்க. இங்கே இருக்க அந்த ஸ்லாட் மெஷின்லலாம் உட்காந்து விளையாடணும் அப்படின்னா டெஃபினட்டாக வந்து 21+ தான் இருக்கணும். அதை ஸ்ட்ரிக்டாக வந்து பார்ப்பாங்க. பட் அதுக்குன்ட்டு இந்த சைடே போகக்கூடாது அப்படின்ட்டுலாம் இல்லை. நம்ம ஆஸ் அ ஃபேமிலியாக இதுக்குள்ளே நடந்துலாம் போகலாம்.
இந்த பர்டிகுலர் ஹோட்டலில் மட்டும் பார்த்தோன்னா நம்ம கிட்ஸோட பாப்புலேஷனும் நிறையா பார்க்கலாம். அதுவும் ஃபேமிலியாக கூட்டம் கூட்டமாக வருவாங்க. ஸோ இப்போ வந்து எக்ஸாக்டாக வந்து ஒரு மேஜிக் ஷோ தான் வந்து பார்த்துட்ருக்கோம். ஒரு க்ளவுன் மாதிரி ஒருத்தர் வந்து பெர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. பேசிக்லி இன்னொரு முக்கியமான விஷயம், இங்கே சர்க்கஸ் சர்க்கஸில் இந்த மாதிரி நிறைய குழந்தைங்களுக்கான ஈவெண்ட்ஸ் போகுதுன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இதெல்லாமே வந்து மோஸ்ட்லி வந்து ஃப்ரீயாக தான் இருக்கும். ஒரு சிலது மட்டும்தான் நம்ம பே பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த மேஜிக் ஷோ பார்க்கறதுக்கு எவ்வளோ கூட்டம் வந்திருக்காங்கன்னு பாருங்க. ஆக்சுவலாக கீழே நம்ம சீட்டிங்கில் உட்காந்து பார்க்கறதுக்கு சுத்தமாக இடம் இல்லை. அதனால தான் இப்போ மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து சைடில் நின்று பார்த்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் இந்த லேசர் சேலஞ்ச் அப்படிங்கிறது ஒரு கேம் தாங்க. ஒரு டார்க் ரூம்குள்ளார போய் நம்மளை விட்டுருவாங்க. அந்த லேசர் லைட்ஸ்லலாம் படாமல் நம்ம எஸ்கேப் ஆகி வர்றது தான் அந்த கேமே. இந்த கேம்க்கெலாம் நம்ம ஸ்பெஷல் என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டு தான் உள்ளே வரணும். ஸோ நம்ம ஆத்விக் உள்ளே போய் பண்ணிட்டு இருக்கிறது தான் நம்ம வெளியில் இருக்க ஸ்க்ரீன்லேயே மானிட்டர் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் இது பாருங்க, த அட்வென்ச்சர் இன்டோர் தீம் பார்க்கே வச்சிருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து ஹோட்டலுக்குள்ளாரியே அமைஞ்சிருக்கிறது தான். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாக ஒரு அவுட்டோரில் இருக்க ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க்கு வந்த ஒரு ஃபீல் தாங்க கிடைக்கிது. அத்தனை ரைட்ஸுமே இங்கே உள்ளேயே இன்டோர்லேயே இருக்குது.
I-35 with the top down, quick to tell a hater they should get like me. Seem like everybody wanna be the boss, but it costs and these lames ain't shit like me. Drop a couple bands on the crypto fans, know my shit go. I ain't gotta tell them what it is. Tell them I'm a grown ass man, so you'll never fool me with the cap you be selling to the kids.
அடுத்ததான் இது வந்து ஒரு வர்ச்சுவல் ரியாலிட்டி கேம் தாங்க. ஆத்விக் விளையாடலாம் அப்படின்ட்டு வந்திருக்கான். இதை பார்த்தோன்னா அவனுக்கு செம்ம எக்ஸைட்மெண்ட்டு தாங்கலை, இது விளையாடியே ஆகணும்னு வந்தாச்சு. ஸோ இந்த கேம்ஸ்க்கெல்லாமே வந்து நம்ம ஸ்பெஷலாக வந்து டிக்கெட்ஸ் எடுத்துகிட்டு தான் நம்ம வந்து ப்ளே பண்ணுற மாதிரி இருக்கும். மெயினாக இது வந்து ஒரு ரியலான ஒரு ஃப்ளைட் ஜெட்டே நம்ம ஓட்டுற ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்கிது. இதுக்கு முன்னாடி நம்ம நிறையா VR games அங்கங்கே விளையாடி இருக்கோம். பட் இது வந்து பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தாங்க இருக்குது. எப்படின்னா வந்து ஒரு உண்மையான ஒரு ஃப்ளைட் மாதிரி ஒரு மாடலில் அதுக்கு மேலே வந்து நம்மளை படுக்க வச்சுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்க ஆப்ரேட் பண்ணும்போது நிஜமாக நமக்கு ஒரு பயங்கர ஒரு இம்மர்சிவான ஒரு ஃபீல் தான் கிடைக்கிது. எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பர்பாக இருக்குது. நான் ஃபஸ்ட்டு விளையாடி முடிச்சிட்டேன். இப்போ அடுத்தது தான் ஆத்விக் வந்து விளையாடிட்டு இருக்கான்.
On a Sunday, get it in a moment, I don't gotta say one day. Be cool, he don't really want gunplay. Slide through your side like a spoon on ice cream. Say I'm falling off, baby, that's a pipe dream. Everybody win when they ball for the right team. Gotta shine like a star, I'm a light beam. Get into the cash, stop playing with me. Stop. You be in the DM, but she laying with me. Ain't really much you could say to a G. I'm on the road, I be everywhere they pay me to be. These niggas ballin' on the internet, stop. I take some words and I turn them into profit. Retro 3 jersey, I'm the answer. Please stop hating on the king, that's cancer. About to sling an iPhone for the quick flip. Making magic in the mix like Bisquick.
அடுத்ததான் நம்ம வந்து பவுலிங் கேமுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா போத் நம்ம ADULTS அண்ட் கிட்ஸ் ரெண்டு பேருமே சேர்ந்தே விளையாடலாம். உண்மையை சொல்லணும்னா இந்த இடத்துக்கு வந்து இப்போ 2 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. பட் ஆத்விக் வந்து செம்ம எக்ஸைட்டடாக விளையாடிட்டே இருக்கான். அவனுக்கு பசி கூட தெரியல.
வா சாப்பிட்லாம், எனக்கு பசிக்குதுன்னு சொன்னால் கூட இன்னும் கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்ச நேரம்னு விளையாடிட்டே இருக்கான். அடுத்ததாக இந்த சைட் ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு racing cars, bikes, arcade games இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இங்கே பசங்களுக்கு வந்தால் டைம் போகிறதே தெரியாது. ஆக்சுவலாக ஒரு ஃபுல் டே வந்து நம்ம இங்கே தாராளமாக ஸ்பெண்ட் பண்ணலாம் கிட்ஸோட. ஒவ்வொரு கேமுமே பார்க்கவே உங்களுக்கே தெரியும், செம்ம குவாலிட்டியாக வந்து வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு கார் ரேசிங் கேம் தான். ஆத்விக்கும் என்னோட ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இப்போ வந்து ஒரு ரேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு.
If your heart should break on the map of my mistakes, I'm here if you need me. Just keep on believing. If the sky should fall, I'll give you shelter through it all. You better believe it. I'm here if you need me, 'cause it's waiting there for you.
இந்த மாதிரி கார் ரேசிங் கேம்ஸ்லாம் நம்ம ஆதிக் வந்து நிறையா விளையாடி விளையாடி ஆக்சுவலாக எக்ஸ்பர்ட் ஆகிட்டானே சொல்லுவேன். ஏன்னா நம்ம அடல்ட்ஸ்க்கு தான் வந்து விளையாடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த கேமில் வந்து அவன் தான் வந்து ஆத்விக் தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து வின் பண்ணிட்டான். வந்ததுலேருந்தே கேம்ஸ் அது இதுன்னு விளையாடி கொஞ்சம் டயர்டான மாதிரி இருந்தனால ஓகே கொஞ்ச நேரம் வந்து உட்காந்து வந்து ஏதாவது விஷுவலாக வந்து பார்த்து என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த ஷோஸ்லாம் பார்க்க வந்திருக்கோம். ஸோ இந்த ஹோட்டலோட ஸ்பெஷாலிட்டியே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய லைவ் ஷோஸ் அண்ட் பெர்ஃபார்மன்சஸ் வந்து போயிட்டே இருக்கும். அதுவும் எல்லாமே வந்து கிட்ஸ் ஓரியன்டாகவே இருக்கும்.
The best times, but I watch you hurt
வேகஸில் இந்த சர்க்கஸ் சர்க்கஸ் அப்படிங்கிற ஹோட்டலுமே பயங்கர ஒரு பெரிய ஹோட்டல் தாங்க. ஸோ இவ்வளோ நேரம் நம்ம ஷோஸ் பார்த்தோம், அதுக்கப்புறம் ஆர்கேட் கேம்ஸ் விளையாண்டோம், அதுக்கு முன்னாடி வந்து இன்டோர் தீம் பார்க்லலாம் போய் கூட கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். ஸோ இந்த சைட் ஆஃப் the ஹோட்டலில் நான் என்னடா அப்படின்ட்டு நடந்து போனோன்னா ஃபுல்லாகவே வந்து நம்ம அந்த எக்ஸிபிஷன்லலாம் பார்ப்போம் பார்த்தீங்களா, இந்த பலூன் பர்ஸ்ட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி நிறைய ஃபன் கேம்ஸ் வந்து வச்சுருக்காங்க. பார்க்கவே வந்து செம்மையாக இருக்குது. கம்ப்ளீட்டாக அந்த மேஜிக் ஷோ, கேமிங் ஏரியா இதெல்லாம் பார்த்தோன்னா நிஜமாக வந்து ஒரு ஹோட்டலுக்குள்ளார தான் இருக்கோமான்ற மாதிரி நமக்கே வந்து டவுட் வந்துருங்க. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு விஷயமுமே வந்து பிரம்மாண்டமாக கட்டி வச்சுருக்காங்க. இது ஹோட்டல் ஹோட்டல்னு ஏன் சொல்கிறேன்னா, நான் இந்த இப்போ நம்ம இருக்கிற லெவலுக்கு மேலே ஃபுல்லாகவே வந்து ஆயிரக்கணக்கான ரூம்ஸ் தான் இருக்குது. ஸோ நிறைய டூரிஸ்ட் வந்து இங்கேயுமே வந்து ஸ்டே பண்ணியிருப்பாங்க. ஸோ வேகஸோட பியூட்டியே என்னென்னா ஒவ்வொரு ஹோட்டலுமே வந்து ஒவ்வொரு தீமில் வந்து கட்டியிருக்கனால ஸோ நம்ம அங்கே தங்கியிருக்கணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. நம்ம பப்ளிக் ஆர் விசிட்டர்ஸ் மாதிரியும் ஒவ்வொரு ஹோட்டலும் விசிட் பண்ணி அந்தந்த ஹோட்டலோட தீம் என்ன, அதோட இன்டீரியர் டிசைன்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க, ப்ளஸ் அந்தந்த ஹோட்டலோட ஸ்பெஷாலிட்டியான லைவ் ஷோஸ் அண்ட் பெர்ஃபார்மன்சஸ் எல்லாமே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம்.
through the day to the evening, without shouting and screaming. Something new to me.
Alone without being lonely, getting back to the old me. It's kinda nice to feel free. I thought this was over, thought I could control it. But if I speak the truth, I ain't over you. I was feeling sober until you came up.
இந்த மாதிரி குட்டி குட்டி ஃபன் கேம்ஸ் எல்லாமே நம்ம 90ஸ்ல வந்து நிறையா வந்து எக்ஸிபிஷன் போகும்போது, இல்லை பீச்சஸ் மெரினா பீச்சு, பெஸ்ஸி பீச்லாம் போகும்போது விளையாடி பழக்கம் தான் எனக்கு. பட் நம்ம ஆத்விக் வந்து எப்படிடா விளையாடுவான்னு பார்த்தா அவனுக்கும் இது எல்லாமே வந்து பயங்கரமாக பிடிக்க ஆரம்பிச்சு செம்ம இன்ட்ரெஸ்டடாக விளையாடிட்டு இருக்கான். பத்தாதுக்கு எல்லா கேம்ஸ்லேயும் வின் பண்ணோன்னா குட்டி குட்டியாக நிறையா ஸ்டஃபி அனிமல்ஸ் மாதிரிலாம் கிஃப்ட்ஸ் வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ ஆத்விக் வந்து செம்ம ஹாப்பி இன்னைக்கு. இந்த கேமில் எப்படின்னா நம்ம மட்டும் இல்லாமல் நம்மள மாதிரி வந்த நிறைய டூரிஸ்ட் வந்து சைடில் விளையாடுறாங்க இல்லையா? ஸோ எல்லாத்தோடையுமே வந்து நம்ம ரேஸ் மாதிரி ஒரு சேலஞ்ச் பண்ணி விளையாடலாம். ஸோ எப்படின்னா சிம்பிள் தான். ஜஸ்ட் வந்து அந்த தண்ணி வந்து அந்த க்ளவுனோட வாயில் வந்து அடிக்கணும். அடிக்க அடிக்க அந்த பலூன் வந்து ப்ளோ ஆக ஆரம்பிக்கும். ஸோ அந்த பலூனை யார் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக ஊதி முடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். ஸோ இந்த கேம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் வின் பண்ணிட்டோம்.
You know that I'ma keep it cool. With you I feel like breaking rules. On the edge, looking out with no parachute. You know I'm dreaming about us.
ஒரு வழியாக அந்த ஹோட்டலை டாப் டு பாட்டம் நம்ம கம்ப்ளீட்டாக சுற்றி வந்துட்டோம் தாங்க நினைக்கிறேன். ஒரு கேம் விடாமல் எல்லாமே விளையாடி பார்த்தாச்சு தான். சரி வா கிளம்பலாம் அப்படின்னா நம்ம ஆத்விக் வரவே மாட்டேங்கிறான். இன்னொரு தடவை கடைசியாக போய் விளையாடிட்டு வரேன்னு தான் இப்போ போயிட்டே இருக்கான். எனக்கெலாம் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்தே இந்த கேம்ஸை விளையாடி விளையாடி இப்போ ஆக்சுவலாக டயர்டே ஆயிடுச்சு. பசியும் பயங்கரமாக எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா போய் எங்கேயாவது சாப்பிட்ணும் அடுத்தது. பட் நம்ம ஆத்விக் தான் கேட்காம வந்து இன்னும் கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்ச நேரம்னு இங்கேயே விளையாடிட்டு இருக்கான். ப்ளஸ் நம்ம லோட் பண்ண அந்த கேம் கார்ட்லேயும் கொஞ்சம் பேலன்ஸ் வச்சிருக்கான் போல், அதனால தான் ஓடிட்டு இருக்கான். சரி ஓகே கம்ப்ளீட்டாக அந்த பேலன்ஸ் எல்லாத்தையும் முடிச்சுட்டே வந்துரு, ஏன்னா திருப்பிலாம் இதுக்காக விளையாடுறதுக்கு இந்த ஹோட்டல் நம்மளால திருப்பி விசிட் பண்ணுறதுக்கு டைம் இருக்குமான்னு தெரியல. அதனால ஓகே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே விளையாடலான்ட்டு தான் இப்போ விளையாடிட்டு இருக்கோம். ஒரு வழியாக நம்ம கேம் கார்டை கம்ப்ளீட்டாக தேய்ச்சி முடிச்ச வாட்டி தான் இப்போ நம்ம ஆத்விக் வந்து ஹோட்டல் விட்டே வெளியில் வந்திருக்கான். ஸோ இப்போ அடுத்ததாக வந்து நம்ம வேற என்ன சாப்பாடு தான், அதனால லஞ்சு சாப்பிட தாங்க போயிட்டே இருக்கோம்.
Hold my body tight, staying up talking through the night. Yeah, I know they just don't.
வேகஸில் வந்து பார்த்தோன்னா நம்ம 2-3 நாளாக அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபுட் வந்து சாப்பிட்டோம். இப்போ எப்படின்னா நம்ம வாய்க்கு வந்து ஏதாவது நம்ம ஊர் சாப்பாடு சாப்பிடணுன்ற மாதிரி இருக்கனால லைக் தேடும் போது நம்ம தங்கியிருக்க ஸ்ட்ரிப்லேருந்து ஒரு 10 மினிட்ஸ் தூரத்தில் பார்த்தோம் அப்படின்னா தாஜ் பேலஸ் அப்படிங்கிற ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ வாங்க உள்ளே போய் சாப்பிட்லாம் இன்னைக்கு.
With us, it's all or nothing.
Hotel உள்ள வந்தாச்சுங்க. உள்ள ஆம்பியன்ஸ் எல்லாம் சூப்பர்பா இருக்கு. முக்கியமா செம்ம வாசனையா இருக்கு. ஏன்னா நம்ம ஊரு சாப்பாட ஸ்மெல் பண்ணா நமக்கு இன்னும் பசி ஜாஸ்தி தான் ஆகுது. ஆக்சுவலா வந்து இது ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் அப்படின்ட்டு நினைச்சு தாங்க வந்து சாப்பிடலான்னு வந்தோம். பட் உள்ள வந்து பார்த்தா டு the surprise நிறைய சவுத் இந்தியன் டிஷ்ஷஸும் வச்சிருக்காங்க. முக்கியமா டிஃபன் ஐட்டம்ஸ்லாம் கூட இருக்கு. லைக் இட்லி, தோசை அந்த மாதிரிலாம் கூட வச்சிருக்காங்க. ப்ளஸ் எல்லா kind of South Indian and North Indian dishes, curries, naan, roti, biryani அப்படின்ட்டு எல்லாமே வச்சிருக்காங்க. நம்ம ஆத்விக் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மேங்கோ லஸ்ஸி வாங்கி தான் இப்போ குடிச்சிட்டு இருக்கான். பத்தாவதுக்கு இந்த சைடு வந்து பார்த்தோன்னா வந்து ஒரு புஃபேவே வந்து செம்மையாக வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு வெஜ், நான்வெஜ் அப்படின்ட்டு தனித்தனியாக இருக்குது.
Ooh, but guess I need more of you. With us, it's all or nothing. But guess I need more of you. You say you do at night, but in the morning you just leave. With us, it's all or nothing.
Chicken curry, chicken tandoori, goat curry அப்படின்ட்டு எல்லா டிஷ்ஷஸுமே வந்து பார்க்கவே செம்ம அப்பிடைசிங்காக இருக்குது. அப்புறம் தான் தெரியுது நம்ம தமிழால் ஒருத்தர் தான் வந்து இதை ரன் பண்ணிகிட்டே இருக்காங்கன்னு.
ஹாய் மக்களே, வணக்கம். என் பேர் வேல்முருகன் பிச்சைப்பிள்ளை. நான் வந்து வேகஸில் ஒரு 14 இயர்ஸாக இருக்கிறேன். ஸோ இது வந்து தாஜ் பேலஸ் இந்தியன் குசின். நான் வந்து ஒன் ஆஃப் the கோ ஓனராக அவங்க இருக்கிறேன் நான். ஸோ நாங்கள் வந்து லஞ்ச் புஃபே, டின்னர் வந்து அழகாட்டு நாங்கள் சர்வ் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இதில் பர்டிகுலராக நம்மளுடைய டிஷ்ஷு பார்த்தீங்கன்னா நம்ம சவுத் இந்தியன், நார்த் இந்தியன் இது பண்ணிகிட்ருக்கோம். சவுத் இந்தியன் வந்து நம்ம அத்தன்டிக் டிப்பிக்கல் நம்ம சவுத் இந்தியன் ஃபுட்டை தான் நம்ம இது பண்ணுறோம். லைக் தம் பிரியாணி, தம் பிரியாணியில் வெரைட்டி பார்த்தீங்கன்னா சிக்கன், லேம், கோட்டு, ஷ்ரிம்ப்பு இதெல்லாமே நம்ம சர்வ் பண்ணுறோம். ப்ளஸ் நம்ம dosa varieties like masala dosa, Mysore dosa, so idli, vada, so இதெல்லாம் நம்ம சர்வ் பண்ணுறோம். இதில் நம்ம வீகன், வெஜிடேரியன், க்ளூட்டன் ஃப்ரீயும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
ஆக்சுவலாக உண்மையாக சொல்லணும்னா வேகஸில் இட்லி கிடைக்குதான்ற மாதிரி தான் எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. வாங்க இங்கே கிச்சனுக்குள்ளாரே வந்து பாருங்கள் எப்படி ஃப்ரெஷ்ஷாக மாவு அரைச்சி இட்லிலாம் பண்ணுறோம் அப்படின்ட்டு நம்ம கிச்சனுக்கே உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இட்லியை பார்த்தோன்னே சரி ஓகே ஒரு பிளேட் வந்து மினி கீ பொடி இட்லி வந்து பண்ணித்தாங்கன்னு சொன்னோன்னே நமக்கு தாங்க இப்போ ரெடி ஆகிட்டே இருக்குது. அடுத்ததான் இந்த சைடு வந்து ஆத்விக் வந்து எப்பயுமே வந்து கீ ரோஸ்ட்டு தான் உனக்கு ஃபேவரட். சரி ஓகே ஒரு கீ ரோஸ்ட்டும் போடுங்கன்னு சொன்னோன்னே குயிக்காக வந்து டக்குன்னு தான் போட்டு தரேன் அப்படின்ட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்ததாக நம்மளோட மட்டன் கீ சுக்கா தாங்க செம்மையாக வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ பேசிக்லி வந்து 4 நாளாக வெளியில் சாப்பிட்டு சாப்பிட்டு இப்போ நம்ம ஊர் சாப்பாடு சாப்பிட்டோம் அப்படின்னா டெஃபினட்டாக இது இன்னும் 2-3 நாள் நம்ம நெக்ஸ்ட்டு சியாட்டல் போய் ரீச் ஆகி வீட்டில் போயிட்டு நம்மளோட ஹோம் ஃபுட் வந்து குக் பண்ணி சாப்பிட்ற வரைக்குமே இன்றைக்கி இங்கே சாப்பிட்றது நல்லாவே நமக்கு தாங்கும்.
ப்ளஸ் நார்த் இண்டியன்ஸில் வந்து so tandoori chicken, so naan bread, garlic naan, rotis, இதெல்லாம் நம்ம கபாப்ஸ்லாம் சர்வ் பண்ணுறோம்.
நம்மளோட ஃபுட் எல்லாமே டேபிளுக்கு வந்தாச்சு. ஸோ என்னதான் நம்ம வந்து பிரியாணி அது இதுன்னு சாப்பிட்டாலும் நமக்கு இட்லி தோசை தாங்க ஃபர்ஸ்ட் சாய்ஸ். அதனால இப்போ அதுதான் ஆர்டர் பண்ணி வந்திருக்கு. அதுவும் இந்த மாதிரி வெக்கேஷனுக்கு வந்து ஒரு வாரமாக நம்ம வெளி சாப்பாடே சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கெல்லாம் செத்து போயிடுச்சுன்னு தாங்க சொல்லுவேன். நம்மளோட இட்லி தோசை சாம்பார் சட்னியோடு சாப்பிடும்போது வாய்க்கு அவ்வளோ இதமாக இருக்குது. பேசிக்லி எப்பயுமே இட்லிஸ் அண்ட் தோசாஸ் வந்து நம்ம சவுத் இண்டியன்ஸை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு பெஸ்ட் கம்ஃபர்டிங் ஃபுட் அப்படின்னு தாங்க சொல்லுவேன். ப்ளஸ் இந்த ரெஸ்டாரண்ட்டில் எல்லா ஃபுட்டுமே நல்லா சுட சுட சர்வ் பண்ணுறாங்க. டேஸ்ட் வைஸுமே சூப்பர்பாக இருக்குன்னு தாங்க சொல்லுவேன்.
வேகஸில் வந்து இந்த மாதிரி நம்ம இந்தியன் ஃபுட், அதுவும் முக்கியமாக வந்து சவுத் இண்டியன் ஃபுட் கிடைக்கும்னு நான் சத்தியமாக நினைக்கவே இல்லை. சூப்பராக இருக்குது. நம்ம வீட்டிலலாம் வந்து சண்டேஸில் வந்து இட்லி கறி குழம்புலாம் செஞ்சு சாப்பிடுவோம் பார்த்தீங்களா? ஸோ அதே மாதிரி ஒரு காம்பினேஷனில் தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அங்கே புலாவ் அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. பட் என் சாய்ஸ் வந்து பார்த்தோன்னா ஆதிக்கு வந்து பார்த்தோன்னா கீ ரோஸ்ட், எனக்கு வந்து இட்லி ப்ளஸ் சிக்கன் குழம்பு ப்ளஸ் மட்டன் சுக்கா எல்லாமே இருக்குது. எல்லாமே டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. அடுத்ததாக வந்து பார்த்தோன்னா நம்ம ஆர்டர் பண்ணது garlic naan and mutton chukka. So chukka வந்து சூப்பராக நம்ம ஊர் ஸ்டைலில் நல்லபடியாக ஒரு டார்க் ப்ரௌன் கலரில் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். பெப்பர்லாம் நல்லா துக்கலாக போட்டு இருக்குது. செம்ம காம்பினேஷன், நல்லாயிருக்கும்.
அவ்வளோதாங்க, வேகஸில் நம்மளோட சவுத் இண்டியன் ஃபுட் நல்லா வயிறால சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்ததாக ரூமுக்கு போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.